மறைக்கப்பட்ட மறக்கப்பட்ட மாமனிதர்களுள் ஒருவர். அவருடைய பிறந்த நாள் இன்று. அவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா ஆமா, எனக்கு தெரியுமே அவரு. நான் சமீபத்தில் கூட ஒரு புக்கு ஒன்று படித்தேன். அயோத்திதாசர் பண்டித் 1845ல மே மாதம் 20ஆம் தேதி ஆயிரவிளக்கு பகுதியில் பிறந்தவர் தான் அயோத்திதாசர் பண்டித். அவர் பார்த்தீங்கன்னா பெண் விடுதலைக்காக நிறைய புத்தகம் எழுதியிருக்காரு, நிறைய விஷயங்களை போராடி இருக்காரு. அதேமாதிரி தீண்டாமை கொடுமைக்காக மக்கள் மத்தியில் களமாடியவர் தான். அந்த அந்த காலத்து 845லேயே தீண்டாமைக்காக தனக்காக ஒரு மாநாடை கூட்டி அந்த மாநாட்டில் ஒரு 10 தீர்மானங்களை நிறைவேற்றி அந்த தீர்மானங்களை காங்கிரஸ் கவர்மெண்ட் கிட்ட போய் கொடுத்துருக்காரு. இந்த தீண்டாமை மக்கள் மத்தியில் இவ்வளோ பிரச்சனையா இருக்கு, இந்த மக்கள் வாழ முடியல, வீதியில நடக்க முடியல, பொது கிடத்துல தண்ணீர் எடுக்க முடியல, இந்த மக்கள் கோயிலுக்குள்ள செல்ல முடியல, இந்த மக்கள் ரொம்ப அடிமாடாக அடிமூட்டியில அடுக்கு மூட்டையில இருக்காங்க, அடிமூட்டையா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வலிமையா பேசக்கூடிய தலைவர் தான் அவர். பார்த்தீங்கன்னா 1892ல விக்டோரியா ஹாலில் ஒரு பெரிய கூட்டம் நடக்குது. பெரிய பெரிய முதலாளிகள்லாம் சேர்ந்து ஒரு பிரிட்டிஷார்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ வந்து பறையருக்கான ஒரு கோரிக்கை வைக்க சொல்லக்கூட அவர் அயோத்திதாசர் பார்த்து அந்த மீட்டிங்ல போயிட்டு கம்பீரமாக நின்று அந்த பெரும் கூட்டத்தையே தன் பக்கம் திசை திருப்பி பேசக்கூடியவர் தான் அன்னைக்கு. அதை பேசினார். அது என்ன பேசினார்னா ஆலய நுழைவு போராட்டத்தை பத்தி பேசினார். அப்போ எல்லாமே கூட்டமே அதிர்ந்து அவரை மறுப்பு தெரிவிச்சாங்க. அவரை வந்து ரொம்ப இரிட்டேட்டா பேச ஆரம்பிச்சு அவர் என்ன சொன்னார், உங்க சாமி எங்களுக்கு வேணாம், எங்க சாமி நாங்க பாத்துக்கிறோம் சொல்லிட்டு, எங்களுக்கு கருப்பண்ண சாமி இந்த சாமியெல்லாம் இருக்கு, இதை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க சிவன் விஷ்ணு சாமிகளை நீங்க பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துல அந்த கடந்து போயிட்டு, கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய தலித் மக்கள்லாம் படிக்கல, அவங்க ரொம்ப கஷ்டமா இருக்காங்க, அவங்களுக்கு கல்வி வேணும், இலவச கல்வி அமைச்சு கொடுங்க சொல்லிட்டு அந்த கோரிக்கையில வைக்கிறாங்க. அதே மாதிரி அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து நிலம் இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நிலங்களை பிரித்து கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கைக்கு மேன்மைப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு பல கோரிக்கைகள் வச்சாங்க. அந்த 2 கோரிக்கைகள் அன்னைக்கு பிரிட்டிஷ் காலகட்டத்திலேயே 1892லேயே நிறைவேற்றப்பட்டது. அப்போ வந்து அயோத்திதாசர் எல்லாம் போட்டி பேசப்பட்டாங்க. அயோத்திதாசர் பார்த்தீங்கன்னா புத்த மதத்தில் ஈடுபட்டு புத்த மதத்தில் அதிகமாக தன்னை வந்து அர்ப்பணிச்சுக்கிட்டு இலங்கையில போயிட்டு அவர் அந்த புத்த மதத்துக்கே தழுவுறாரு. அப்போ வந்து ஹால் காட்டுன்னு ஒரு நண்பர் இருக்காங்க. அதே மாதிரி ஜான் ரத்னம் சொல்லிட்டு திராவிட பாண்டியன் ஒரு பேப்பர் நாளிதழ் எழுதிட்டு இருக்காரு, அவர் நடத்திட்டு இருக்காரு. அதுல கூட இவர் வந்து நிறைய கட்டுரைகள் எழுதுறாரு, பெண் விடுதலை பத்தியும் பல விஷயங்களை வந்து அயோத்திதாசர் களமாடி கொண்டிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கு எதிர்த்து ஒரு பெரிய விஷயத்தை வந்து அயோத்திதாசர் வந்து தனி மனிதராக இருந்து அன்னைக்கு வந்து தகர்த்தெறிஞ்சாரு. அன்னைக்கு பாரதி வந்து சுயராஜ்யத்துக்காக நாடு முழுவதும் பெரிய எழுச்சியை உருவாக்கணும், எல்லாம் வந்து நம்ம வந்து சுதந்திரம் பெற வேண்டும் சொல்ல பேச சொல்லக்கூட இந்த மக்கள் அடிமைப்பட்டிருக்காங்க, இந்த மக்கள் கூட தீண்டாமை கொடுமை அதிகமாக இருக்குது, இந்த நாட்டில் உங்ககிட்ட நாங்கள் அடிமையாக இருக்கோம், எங்களோட விடுதலை தான் எங்களுக்கு வந்து முதலாக நாங்கள் பார்க்க வேண்டும், அதுக்கு தான் நாட்டு விடுதலை பார்க்க வேண்டும் என்று அன்றைக்கே தமிழன் பத்திரிகையில் ஒரு பைசா தமிழன் ஒரு பத்திரிகை நடத்தினார், அதில் எழுதினாரு. அது மாதிரி அயோத்திதாசரை பற்றி பல விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா 1914 இறந்துடுறாரு. மே மாதத்துல 5ஆம் தேதி அவர் இறந்துடுறாரு. அதே மாதிரி மே மாதம் 20ஆம் தேதி தான் அவர் பிறந்த நாள். இந்த மே மாதத்துக்குள்ளேயே அவருடைய வாழ்க்கை வந்து முடிவடையுது. ஆனால் அவர் வந்து 1914 மறைந்த பிறகு ஒரு 80-90 ஆண்டுகள் அவரை பற்றி எதுவுமே தெரியாது, யாருக்கும் எதுவும் தெரியாது. இப்படி ஒரு தலைவர் வாழ்ந்தாரா, இருந்தாரா, இந்த மாதிரியான களம் ஆடினாரா, மக்களுக்காக இது மாதிரி பணியாற்றின ஒரு தலைவரை யாருமே பேசல. ஞான ஆலாசிஸ் தான் ஒரு புத்தகத்தில் அயோத்திதாசரை இது மாதிரி வாழ்ந்தாரு, இந்த மாதிரி மனுஷன் இந்த மாதிரிலாம் இருந்தாருன்னு சொல்லிட்டு தெரியப்படுத்துறார். அப்பதான் இந்த உலகத்துக்கே தெரிய ஆரம்பிக்குது அயோத்திதாசர் பண்டிட். அவர் என்ன மாதிரியான பெண் விடுதலைக்காக ஒரு பைசா தமிழால வார வாரம் கட்டுரை எழுதியிருக்காரு, உடன்கட்டை ஏற்பதை மறுத்திருக்காரு, பெண் கல்வியை வந்து ஊக்கப்படுத்த பேசியிருக்காரு. அதே பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு 881லேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் நாம் தமிழர்களா இந்துக்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிகல் இப்போ எல்லாம் போயிட்டு இருக்கு, எல்லாம் பேசுகிறாங்க. அன்றைக்கே நம்ம ஆதி தமிழன் என்னை இந்துவா பதிவு பண்ணாதன்னு சொல்லிட்டு மருத்துவர் யாருன்னா அயோத்திதாசர் பண்டிதர் தான். அது இல்லாத அவர் இலங்கைக்கு போயிட்டு புத்த மதத்தில் தழுவிட்டு, புத்த மதத்துக்கு முன்னாடி ஆரிய மதத்துக்கு முன்னாடி புத்த மதம் தான் இந்த நாட்டில் இருந்தது, நம்மெல்லாம் புத்தர்களுடைய சீடர்கள் என்று வலிமையாக பேசியவர் தான் அயோத்திதாசர் பண்டித். இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழர் பண்டிகை பொங்கல், கார்த்திகை தீபம், எல்லா பண்டிகைகளும் பார்த்தீங்கன்னா புத்த பண்டிகைகளாக இருந்துதான் இன்னைக்கு மடம் மாற்றப்பட்டது. நம்ம எதெல்லாம் நம்ம பண்டிகை வச்சிருந்தோமோ, எதெல்லாம் நம்ம வச்சிருந்தோமோ அதெல்லாம் இன்னைக்கு ஒரு கூட்டம் வந்து மடம் மாற்றி இன்னைக்கு அதை இன்னைக்கு இந்து பண்டிகைன்னு சொல்லிட்டு நம்மளா ஒரு இந்துக்குள்ள அடைக்கிறதுக்கான வேலையை செய்துட்டு இருக்காங்கன்றத அன்னைக்கே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாத புத்த மதத்தின் மூலியமாக பல விஷயங்களை செஞ்சிருக்காரு. சென்னையில ஒரு புத்த சபையை உருவாக்கி அதன் மூலியமாக திராவிடர், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திராவிடர்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழக அரசு வலிமையாக பேசிட்டு இருக்காங்க. அன்னைக்கு இருக்கிற திராவிடருக்கு உள்ள எல்லாமே நம்ம திராவிடர்கள், ஆரியருக்கு எதிர்ப்பான திராவிடர்கள்னு ஒரு கூட்டத்தை அனுமதிச்சு அதன் மூலியமாக மக்களுடைய ஒற்றுமையும் மேம்பாட்டுக்காக ரொம்ப பாடுபட்டவர் தமிழன். அதே மாதிரி தமிழன் ஒரு பைசா தமிழன் பத்திரிகை ஆரம்பிச்சு அதுல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்களை எழுதியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளராக, ஒரு சித்த மருத்துவராக, ஒரு ஒரு விடுதலை, சமூக விடுதலை போராளியாக, ஒரு பெண் விடுதலையாக, அதுக்கு எத்தனையோ ஆளுமைக்கு ஒரு சொந்தக்காரர் தான் அயோத்திதாசர் பண்டித். இந்த மாதிரியான ஒரு ஆளுமையான தலைவரை நம்ம மறந்து இருக்கோன்றது தான் ஒரு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால அவரை இன்னும் இன்னைக்கு தமிழக அரசு நல்ல விஷயம், ஒரு மணிமண்டபம் கட்டுறாங்க அயோத்திதாசருக்கு பண்டித்துக்கு. அது வந்து வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். அயோத்திதாசர் மாதிரி இருக்கக்கூடிய பல தலைவர்களில் நம்ம வந்து மறைச்சிருக்கோம். அவங்களையும் எடுத்து பேச வேண்டும். இந்த மக்களுக்காக போராடிய ஒரு ஒரு தலைவரும் நம்ம மதிக்கப்படக்கூடிய ஒரு தலைவர்களாக பார்க்க வேண்டியும். இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள்ன்றதுனால அவரை பற்றி நம்ம பேசியிருக்கோம். நன்றி, வணக்கம்.